நத்தத்தில் சாலையை சீரமைக்காத நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் சாலையில் வாழைமரம் நட்டு நூதன போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் அலட்சியத்தால் சாலையில் ஏற்பட்ட பள்ளம் தற்போது வரை சரி செய்யப்படாததால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சாலை நடுவே வாழை மரக்கன்றுகளை நட்டு வைத்து நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பேருந்து நிலையத்திற்கு தினசரி 200க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் வந்து செல்கிறது. நத்தம் மொத்தமாக சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பேருந்து நிலையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையத்தில் பேருந்து நிலையத்தின் நுழைவாயில் முன்பாக சாலை மிகவும் சேதமடைந்து சாலையின் நடுவே ஆபத்தான நிலையில் பள்ளங்கள் ஏற்பட்டுள்ளது. இச்சாலை வழியாக தினமும் 1000த்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் சென்று வரும் நிலையிலும் இச்சாலையை கடந்துதான் பேருந்து நிலையத்திற்கும் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் பணிக்கு செல்லும் அரசு ஊழியர்கள் பலரும் கடந்து செல்கின்றனர். பழுதடைந்த சாலையை சரி செய்யாததால் இவ்வழியாக செல்லும் பலரும் இருசக்கர வாகனங்களில் இருந்து கீழே விழுந்து காயம் ஏற்பட்டு அடிக்கடி மருத்துவமனை செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இச்சாலையை சரி செய்ய தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்திடம் பலமுறை முறையிட்டும் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பழுதடைந்த நடு சாலையில் ஏற்பட்ட பள்ளத்திலேயே வாழை மரக்கன்றுகளை நட்டு வைத்து நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணைய திண்டுக்கல் உதவி கோட்ட பொறியாளர் ஒரு வாரத்திற்குள் முதல்கட்ட வேலைகள் துவங்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். மேலும் ஒரு வாரத்திற்குள் சாலை சீரமைக்கப்படவில்லை என்றால் மீண்டும் தேசிய நெடுஞ்சாலை ஆணைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும் என அக்கட்சியின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.